ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கங்காவும் நர்மதாவும் விளையாண்டுட்டு இருக்காங்க. காவேரி வந்து ஃபீலிங்காக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு விஜய் வராரு. கங்காவும் நர்மதாவும் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட பேச வராரு. காவேரி வந்து அவங்க கிட்ட பேசாமே அங்க வந்து போயிடுறாங்க. விஜய் வந்து வாய்ஸ் மெசேஜ் பண்றாரு, நான் சொல்ற பிளேஸ்க்கு நீ வரலன்னா நானே உங்க வீட்டுக்குள்ள வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி வந்து விஜய் சொன்ன பிளேஸ்க்கு வராங்க. விஜய் வந்து சொல்றாரு, வெண்ணிலா கிட்ட வந்து நான் அவருக்கு கல்யாணம் ஆன விஷயத்த வந்து சொல்லிட்டேன். அவர் ரியாக்ட் பண்ண விஷயத்தையும் வந்து விஜய் சொல்றாரு. காவேரி வந்து ஷாக் ஆறாங்க. வெண்ணிலா வந்து நம்ம மேரேஜை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து கேட்குறாரு, நீ ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு சொன்னல, என்னதுன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அப்புறமா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட கேட்குறாங்க, என்ன ஒன் டைம் ஹக் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் வந்து காவேரி ஹக் பண்றாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து மாமி வந்துடுறாங்க. பார்த்துட்டு ஷாக் ஆறாங்க. கங்கா வந்து காவேரி கிட்ட சொல்றாங்க, எனக்கு டேட் வந்து தள்ளி போயிருக்கு, ஒருவேளை நான் பிரெக்னெண்டா இருப்பேன்னு தோணுதுன்னு சொல்றாங்க. அதை வந்து பாட்டி கேட்டுடுறாங்க. சாரதா, குமரன் எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. கங்காக்கு வந்து தள்ளி போயிருக்கான், போய் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி சாமி கும்பிட்டுட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்றாங்க. கங்கா, குமரன், சாரதா வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. காவேரி வந்து அவங்க வயித்தை தொட்டு பாக்குறாங்க. நர்மதா வந்து சொல்றாங்க, உன் வயிற்றுலயும் பாப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி வந்து சொல்றாங்க, உன் அக்கா எங்க இருக்கா, உன் மாமா அங்க இருக்கான் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேச வராங்க. காவேரி வந்து பாட்டியை திட்டுறாங்க. காவேரி வந்து விஜயை காணும்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு மாமி வராங்க. விஜய் எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. வெளியூருக்கு போறதா சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ பண்ண கூத்தெல்லாம் உங்க அம்மா கிட்ட சொல்லவா, ஒழுங்கா உன் புருஷன் கூட வாழ்ற வழியே பாரு, விஜய் ரொம்ப நல்ல பையன், அவனுக்கு நான் வேற ஒரு பொண்ணை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து அந்த மாமியை மிரட்டுறாங்க, நீ அவனுக்கு வேற ஒரு பொண்ணை பாத்துருவியா, என்னை பத்தி உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மாமி வந்து ஷாக் ஆறாங்க. Thank you.